மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் ராஜேஷ். நான் பிஜிஆர் மருத்துவமனையிலேருந்து பேசுகிறேன். நம்ம வந்து ஒரு ஆ ஏழு எட்டு பதிவாகவே வந்து இந்த தைராய்டு பற்றி ரொம்ப விலாவரியாக நம்ம பேசணும். தைராய்டு கட்டி எப்படி இருக்கும், அது என்ன ப்ரெசன்டேஷன் பண்ணும், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள். அது மூலமாக எப்படி நம்ம வந்து உடலை பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் டீட்டெயிலாக பேசணும். அது ஓரளவு உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நிறைய தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவு அந்த ஃபாஸ்டிங் மெத்தட் இருங்க. ஃபாஸ்டிங்கை பற்றி நான் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். காலை உணவை வந்து தவிர்ப்பவர்கள் நான் நிறைய பேஷண்ட்டை பார்க்குறேன், செய்கிறேன். சார் காலையில் நான் சாப்பிட்றதே இல்லை சார், ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். ஆனால் போகிற வழியில் நான் வந்து ஒரு டீயும் ரெண்டு வடையும் சாப்பிட்டு போவேன், இல்லை வந்து உடம்புக்கு இதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு இளநீ மட்டும் குடிச்சிருவேன், அப்புறமா வேறு என்னது ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு போவேன் சார், மோர் மட்டும் குடிச்சிட்டு போவேன் சார். தயவுசெய்து காலை உணவை தவிர்க்கிறீங்க அப்படின்னாக்கா சந்தோஷம், விட்டுடுங்க. தவிர்க்கிறீங்கன்னா அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். அது ஒரு ப்ரொலாங்டு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான வ வைத்தியத்துக்கு அது போயிடும். பட் ஆனால் காலையில் இந்த டீ குடிக்கிறேன், காஃபி குடிக்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துடுங்க. தண்ணி மட்டும் குடிங்க நல்லா. காலையில் உணவை தவிர்த்துட்டிங்கனாக்கா மதியம் எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்களோ அது வரைக்கும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி மட்டும் நிறைய குடிச்சிக்கிட்டே இருங்க. ரொம்ப முடியல அப்படின்னாக்கா இந்த பிளாக் டீ இல்லைனா பிளாக் காஃபி இது குடிச்சிக்கோங்க. அதில் அந்த கலோரி கண்டென்ட் இல்லை. இது உடம்புக்கு பல வகையில் ரொம்ப நன்மையை கொடுக்கும். உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைக்க செய்யும் பண்ணும். நிறைய விஷயங்களுக்கு அது உதவும். அதை அதை பற்றி உங்களுக்கு ஒரு இதுதான் ஒரு அவுட்லைனு, இது ஒரு அளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம தைராய்டு பற்றியெல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அதே மாதிரி பிரெஸ்ட்டு மார்பகங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டோம். இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் காமனான ஒரு டாப்பிக்கை பேசலான்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருந்தது, அதுக்காக இதை பேசுகிறேன். ஏன் இதை பேசணும் செய்யணும் பண்ணணுன்னாக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு. ஒரு பேஷண்ட் வந்து பயங்கர வயிற்று வலி, வயிறெல்லாம் வீங்கி போச்சு, பயங்கர வாமிட்டிங்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது வயசு இருக்கும். அதுக்கப்புறம் அவர் வந்தார். பார்த்தா வயிற்று வலி சார், எனக்கு மோஷனே போகல, செய்யலை பண்ணலனோ. எக்ஸாமின் பண்ணி செஞ்சு பண்ணாக்கா நல்லா வயிறு வீக்கம் இருந்தது, குடல் போய் எங்கேயோ அடைச்சிருச்சு அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. அப்படியே கொஞ்சம் கீழே லைட்டாக அந்த ஜட்டி இறக்கி அந்த ஹெர்னியா அந்த ஆண்குறி பக்கத்தில் இருக்கிற பகுதியை பார்த்து செஞ்சு பண்ணாக்கா நல்ல பெரிய குடல் இருக்கும். அதில் வந்து குடல் நல்லா வந்து மாட்டிக்கிச்சு. இது எப்போலேருந்து இருக்குதுங்க ஐயானாக்கா, எனக்கு இந்த பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக இருக்குது. நான் அதை அப்படியே வரும், படுத்துக்குவேன், தள்ளி விட்டுக்குவேன், போகும், இல்லைன்னா சம்டைம்ஸ் அதுலேயே மறைஞ்சிரும். பட் ஆனால் இன்றைக்கி ரெண்டு நாளாக வந்து சுத்தமாக போகவே மாட்டேங்குது, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக அந்த மாதிரியே வச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார்.
அப்புறம் நாங்களும் உள்ளே தள்ளுறதுக்கு முயற்சி பண்ணி பார்த்தோம், அது போகலை. சரி, எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அந்த இடத்துல மாட்டி குடல் அழுகிடுச்சுன்ட்டுன்னு. அதுக்கப்புறம் ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்கும் இம்மிடியேட்டாக ஷிஃப்ட் பண்ணி எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தாக்க கிட்டத்தட்ட ஒரு அடி நீளத்துக்கு வந்து அந்த குடலே வந்து அழுகி போய் அது திரும்ப ரெக்கவரே ஆக முடியாத சூழ்நிலைக்கு வந்துச்சு. அப்புறம் ஓப்பன் பண்ணி அந்த குடல் அழுகுனதெல்லாம் கட் பண்ணி ஒட்ட வச்சு செஞ்சு அவர் திரும்ப வந்து நிறைய சீவியர்னதுனால வந்து மயக்கத்துலேருந்து அவர் வெளியே வராத வென்டிலேட்டரில் நாங்கள் போட்டு செஞ்சு பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நாள் கழித்து நாங்கள் அந்த வென்டிலேட்டர்லேருந்து அவரை எடுத்து ரெடி பண்ணி அமிச்சோம் செஞ்சோம். இதை ஏன் நான் இவ்வளோ தூரம் காமனாக சொல்கிறேன்னா, இதை இவர் ஒரு இந்த மாதிரி அடைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துருந்தார் செஞ்சுருந்தாருன்னா ரொம்ப சிம்பிளான சர்ஜரி. அதுவும் இப்போ லேப்ராஸ்கோப்பில் இதை ரொம்ப காமனாக நம்ம பண்ணக்கூடிய சர்ஜரி, சாதாரணமாக ஒரு நாளில் வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சிம்பிளான சர்ஜரி. பட் ஆனால் அவர் இருந்த நாட்கள் பத்து நாள் இங்கே பெட்டில் இருந்தார். கிட்டத்தட்ட ஐசியூவில் மட்டும் அஞ்சு நாள் இருந்தார். வென்டிலேட்டர் என்று சொல்லக்கூடிய மிஷினில் மட்டும் ரெண்டு நாள் இருந்தார். இதுலேயும் இவ்வளோ தூரம் தாக்கு பிடிச்சி ஏதோ வந்து நல்லபடியாக அவருக்கு ஹார்ட் பிரச்சனையோ வேறு எதுவும் பிபி சுகரோ பெரிய அளவில் இல்லாதனால இதெல்லாம் தாக்கு பிடிச்சி அவர் வெளியே வந்து நல்லபடியாக வீட்டுக்கு சென்றார். இதே வந்து ஒரு சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, ஒரு ஹார்ட் பிரச்சனை இருக்குது செய்து பண்ணது அப்படின்ற பட்சத்தில் அவர் இவ்வளோ தூரம் இந்த மயக்கத்துக்கு தாங்கி வெளியே வந்திருப்பாரான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம். அதனால் இந்த ஹெர்னியாவை பற்றி நான் நிறைய பேசணும் செய்யணும்னு சொல்லி நான் வந்து ஆசைப்பட்டு இதை பேசுகிறேன். இந்த ஹெர்னியான்றது வந்து ஆரம்பத்திலே பார்த்து அந்த இடத்துல ஒரு வீக்கம் வருது, அந்த கிராயின் சைடில் அந்த ஹெர்னியா அந்த ஆண்குறி பக்கத்தில் ரெண்டு பக்கமும் வீக்கம் வருது செய்யுதுன்னு உடனே போய் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான ப்ரொசீஜர். இதை பற்றி நான் நிலாவரியாக நிறைய பேசணுன்னு இருக்கிறேன். எப்படியும் ஒரு பத்து பதிவு போகும், எல்லாத்த பற்றி பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.